மக்களே, இனிமேல் தான் தரமான சிறப்பான சம்பவங்களை நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ் வரலாற்றுல சீசன் 5 அதுக்கப்புறம் இப்போ வந்த எபிசோட் தான் the best episode அப்படின்னுவேன். காரணம் என்னன்னா, சீசன் 6லும் சரி சீசன் 7ம் சரி வீக்கெண்ட் எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான அந்த ஒரு இது இருந்துச்சு, ஃபேவரிசம் வந்து இருந்துச்சு. பட் அந்த சீசன் 5 போல ஒரு வீக்கெண்ட் எபிசோட் நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். அதை விட the best ஒரு எபிசோட்டா வந்து மக்கள் செல்வன் வந்து கொடுத்திருந்தது சிறப்பா இருந்துச்சு. நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், மக்கள் செல்வன் அவர்கள் ஒரு ஆட்டம் ஆடுறாரு, அவருடைய ஆட்டம் விஸ்வரூபமா வெளிவரும் அப்படின்னு. இப்ப இதெல்லாம் டீசர் தான், சரிங்களா? இனிமேல் தான் மெயின் பிக்சரை வரும், பாருங்க. கண்டிப்பா நான் அப்பவே சொன்னேன், போன வீக்கே சொன்னேன், என்னை நம்புங்க அப்படின்னு. சரி, ஓகே. இதுல வந்து மக்களோட கேள்விகள், Muthukumaran அவர்களை ஏன் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணல, Muthukumaran அவர்களுடைய காட்சிகள் வந்து ஏன் கம்மியா இருக்கு, 2 மணி நேரத்துல வந்து 10 நிமிஷம் கூட Muthukumaran வந்தாரான்னு தெரியல. 2 3 வந்து ஏன் சௌந்தர்யா காலையில் அந்த அழுகிறது அந்த கேவலமா போலியான நாடகத்தை வந்து போட்டதை காமிச்சாங்க, ஏன் சௌந்தர்யா ஜாக்லினை ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி. ஆனா அந்த கேள்விகளுக்கான பதில் மக்கள் செல்வனே சொல்லியிருக்காருல்ல, வேற லெவலில் சொல்லியிருக்காரு. சரி, அது என்னன்னு பார்த்துடலாம். அது எல்லாத்துக்கு முதல் ஃபர்ஸ்ட் வந்து Muthukumaran ஆர்மி தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. ட்ரெண்டிங் மக்களே, பல நாடுகளில் ட்ரெண்டிங்கு, பல மக்கள் வீடுகளில், வேலைக்களங்கள்ல, நண்பர்கள் மீட் பண்ற இடத்துல இதை பத்தி தான் பேச்சு. பல பெரிய நபர்கள் எல்லாம் வந்து முத்து அவர்களை பத்தி பேசியிருக்காங்க. பார்க்க சிறப்பா இருக்கு. பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும் அப்படின்ற மாதிரி Muthukumaran அப்படின்ற அவருடைய திறமைகள் வந்து கோடம்பாக்கத்தை தாண்டி இப்ப தெலுங்கானா வரைக்கும் போய் பேசப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கக்குள்ள, அதாவது இப்ப பிக் பாஸ்ல ஃபினாலே வரப்போகுது, தெலுங்கு பிக் பாஸ்ல, இங்கால ஹிந்தி பிக் பாஸ் நடந்து கொண்டிருக்கு. அப்ப பிக் பாஸ் அப்படின்னுக்குள்ள சோசியல் மீடியால அப்படியே வைரலா வரும். அங்க முத்து தான் கிங்கு. இந்த மூணு பிக் பாஸ்லயுமே Muthukumaran ஆர்மி என்றது பேசும் பொருளாக இருந்ததை பார்க்கக்குள்ள முத்து வேற லெவல் சம்பவம், சரிங்களா? சரி, வாழ்த்துக்கள் இந்த சம்பவத்தை பண்ண மக்களுக்கு. ஏன்னா இந்த மக்கள் படை வந்து ஜாக்லின், சௌந்தர்யா, அருணை போல காசை கொடுத்தோ செட் பண்ணியோ கேவலமான விடயங்கள் பண்ணியோ ஒண்ணுமே பண்ணாம ஒரு நபருக்கு பிஆர் வேலையாகவோ வரல. முத்து அப்படின்ற என்ன போல உங்களை போல நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு அந்த வெறித்தனமா இருக்கின்ற இளைஞர்கள் இளைஞர்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குல்ல, நம்மள இன்னொருத்தர்ல நம்மளை பார்ப்போம்ல, அப்படி நம்மள இருந்து வந்தவர் தான் முத்து. ஸோ அந்த முத்துக்கு சொத்தா இருக்கிறது அவருடைய உண்மை, அவருடைய நேர்மை. அந்த நேர்மைக்கு பாதுகாப்பா இருக்கிறது இத்தனை கோடி மக்கள். அந்த மக்கள் கொடுக்கின்ற ஜட்ஜ்மெண்ட், அதாவது முத்துவோட நேர்மைக்கு மக்கள் கொடுக்கிற ஜட்ஜ்மெண்ட், அவங்களோட அன்பு. அந்த அன்பை வந்து முத்துக்கு சப்போர்ட்டா கொடுக்குறாங்க. இதுக்கு எல்லாத்தையும் நடத்தி வைக்கிறது அந்த கடவுள். அதை வந்து இந்த நாள் வந்து என்னால் பார்க்க முடிஞ்சது. சும்மா தெறிக்க விட்டாங்க சோசியல் மீடியால. சபாஷ், சரிங்களா?
இது வெறும் டீசர் தான், இனிமேல் தான் மெயின் பிக்சரு. ஸோ ஓகே, அப்படி இருக்கக்குள்ள நம்ம மேட்டருக்கு போயிடுவோம். என்னதான் சொல்ல, ஸோ எப்படா திரும்ப பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இருக்கு எபிசோடு. நான் வந்து சேவ் பண்ணி வச்சிருவேன். எனக்கு ஒரு வழக்கம் இருக்கு, சில விடயங்களை பார்த்தா நமக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும், வெறி வரும், சரிங்களா? தலைவரோட டயலாக், தலைவரோட படங்கள் எல்லாம் வச்சிருப்பேன். ஸோ இது எனக்கு தெரிஞ்ச இந்த வீக்கெண்ட் எபிசோடே ஒரு மோட்டிவேஷன் தான். ஏன்னா அந்த தீமையை வந்து ஒருத்தங்க எதிர்த்து பண்ணக்குள்ள நமக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும்ல. அதே மாதிரி மக்கள் செல்வன் இந்த வில்லங்கள், இந்த ஷோவோட வில்லன் யாரு? ஜாக்லினு, சௌந்தர்யா, அருண், அதோட அந்த சின்ன சின்ன வில்லங்களை யாரு? அதுக்கு துணை இருக்கிறதுக்கு. அப்ப உங்களுடைய கேள்விகள் வந்து என்ன அப்படின்னா, Muthukumaran அவர்களுடைய காட்சிகள் ஏன் கட் பண்றாங்க அப்படின்னு. அது மஞ்சரி அவர்கள் நேற்று நைட்டே சொல்லியிருப்பாங்க. எப்படின்னா, இந்த டிவிக்குள்ள இருக்கிறவங்க, இந்த சௌந்தர்யாவுக்கு வேண்டப்பட்ட நபர்கள், அந்த அம்மாவை காமிக்கணும். அதாவது ஒரு நாய்க்குட்டி, காக்கா முட்டை படம் இருக்குல்ல, அந்த காக்கா முட்டை படத்துல ஒரு நாய்க்குட்டி வந்து தெருவில் இருக்கும். அந்த நாய்க்குட்டியை வந்து இவங்க எடுத்துக்கொண்டு போய் வீட்டுக்குள்ள வச்சிருவாங்க. இவங்களுக்கு கஷ்டம், வளர்க்க முடியாது. அப்ப அந்த நாய்க்குட்டியை விற்கிறதுக்கு, இது சூப்பர் நாய்க்குட்டி ப்ரோ, இதை வாங்குங்க ப்ரோ அப்படின்னு விற்பாங்கல்ல, வியாபாரம் ஆகாது. நான் அந்த நாய்க்குட்டியை சொல்லிருக்க கூடாது, வேற ஏதாவது சொல்லியிருக்கணும். இந்த சைனீஸ் ப்ராடக்ட் எல்லாம் வந்து ஒர்க் ஆகாது. அப்ப அதை விற்பனை பண்றதுக்கு இது சூப்பர் இது சூப்பர்னு பண்ணுவான்ல, அது மாதிரி இந்த சௌந்தர்யாவுக்கு ஆஃபிஷியலி ஓட்டிங்கும் இல்லை, மக்களோட சப்போர்ட்டும் இல்லை. அப்ப அதை வந்து எப்படியாவது வியாபாரம் பண்றதுக்கு தான் இந்த விடயங்கள் வந்து நடக்குது, சரிங்களா? ஆனா இது சௌந்தர்யாவுக்கு லாபமா போகுமான்னா இல்ல, வெறுப்பு தான் வருது. பச்சையா தெரியுது பக்காவா நடிக்குதுன்னு, பக்காவா இல்ல கேவலமா நடிக்குதுன்னு தெரியுது. ஸோ அப்ப அந்த அவங்களோட, அதாவது விலை போகாத பொருளை வியாபாரம் பண்ணுவதற்காகத்தான் அந்த அம்மாவோட காட்சிகள் திணிக்கப்படுது, சரிங்களா? அப்போ இது என்ன நடக்குதுன்னா, ஆல்ரெடி பிக் பாஸுக்கு தெரியும், பிக் பாஸ் டீமுக்கு தெரியும், முத்துக்கு இருக்கிற மக்களோட சப்போர்ட். அவர் வந்து வின்னர், அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட் அப்படி என்பது முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா அவருக்கு கிட்ட வந்து சில பேரை எடுத்துக்கொண்டு போகணும் இல்ல. ஆனா அப்ப இப்ப இருக்கிற நிலையில மேல சௌந்தர்யாவை கொண்டு போனா ஒட்டுமொத்த மக்களோட செருப்பும் வரும், என்ன விளாடுறியா அப்படின்னு. சரியா? பவித்ரா போடுற ஹார்ட் ஒர்க்ல ஒரு பங்கு கூட இந்த அம்மா போடுற இல்லை. ஸோ அப்ப வியாபாரமாகாத இதை வியாபாரம் பண்றதுக்கு தான் அவங்க வந்து ஒர்க் பண்றாங்க, சரிங்களா? ஸோ அதனால முத்துவோட காட்சிகள் கட் ஆகுது. அது எங்களுக்கு வருத்தம் தான். ஆனா விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் ஒரு விடயம் சொன்னார் இன்னைக்கு எபிசோட்ல, வில்லன் இல்லைன்னா ஹீரோக்கு வேலை இல்லை அப்படின்னு. இதுலயே வந்து அவர் எல்லா பதிலும் சொல்லிட்டார். இந்த ஷோவோட வில்லன்கள் இந்த மூணு தான். யாருக்கு? உள்ளுக்குள்ள இருக்கிற ஹீரோ முத்துக்கும் சரி, வெளியில இருக்கிற மக்களுக்கும் சரி, இதுதான் வில்லன். ஏன்னா படத்துல ஹீரோ வில்லங்களை அடிச்சா எங்களுக்கு எப்படி சந்தோஷமாகும்? நம்ம ரசிச்சு கைதட்டுவோம் இல்ல? அப்ப இத்தனை 9 வீக்ல இந்த எபிசோட நம்ம ஏன் ரசிச்சோம்? இந்த ஷோவோட வில்லன்களை மக்கள் செல்வன் வச்சு செஞ்சாரு. அங்க இருக்கிற நம்ம ஹீரோ Muthukumaran வெளிச்சம் போட்டு காமிச்சாரு. அப்ப நமக்கு என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த தலைவர் படத்தை பார்க்குற மாதிரி நம்ம ரசிக்கிறோம், என்ஜாய் பண்றோம். அது மக்கள் செல்வனே பதில சொல்லிட்டாரு.
அப்ப என்ன பண்றாங்க, வில்லங்களை வச்சு செஞ்சிருக்காங்க. சரி, வில்லங்களை ஏன்பா ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணாங்க? ஏன்னா இந்த வில்லனுங்களை இப்படியே வச்சு அடிச்சு விட்டா என்ன நடக்கும், புனிதர்களாக நடிச்சிடுவாங்க, அப்படியே வெளியில அனுப்பிட வேணும். இப்ப நமக்கு ஃப்ரீ ப்ரொமோஷன் வந்து மிஸ் ஆகும். சௌந்தர்யாவோட அப்ப அப்பா, அப்பன்ன்றது தப்பு இல்லை, அப்பன்ன்றது மரியாதையா சொல்றது, அப்பன் சரிங்களா, ஆத்தான் அப்படின்னு. அப்படிதான் சௌந்தர்யாவோட அப்பா அவங்களோட சைட்ல இருந்து பெரிய பணக்காரர் இல்ல, அந்த ரெக்கமெண்டேஷன்லாம் உள்ளுக்குள்ள போயிருக்காங்க. அப்ப நிறைய செலவழிக்கிறாங்கல்ல பிஆர் டீமுக்கு, போஸ்டர் அடிச்சு இதை அடிச்சு, அது வந்து பிக் பாஸுக்கு ஒரு ப்ரொமோஷன் இல்ல. இங்கால ஜாக்லினோட அங்கால அருணோட அர்ச்சனா கூவுறாங்க. அப்ப இவங்க வந்து ஒண்ணுமே பண்ணாம வெளியில போயிட்டா அந்த ஃப்ரீ ப்ரொமோஷன் இல்லாம போயிருமே. வில்ல இல்லைன்னா ஹீரோக்கு வேலை இல்லைல்ல. அப்ப சரி கொஞ்சம் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி விடுவாங்க. அடிக்கிற வரைக்கும் அடிச்சாச்சுல்ல, அடுத்த வீக் அடிக்கணும் இல்ல, அதுக்கு அடுத்த வீக் அடிக்கணும் இல்ல, தெம்பு வேணும் இல்ல, நல்லா அடிச்சு போட்டு சாப்பிடு. எதுக்கு சாப்பாடு போட்டோம், அடுத்த வீக் வச்சு அடிக்க. சரியா, இதான் மேட்டரு. ஸோ இதனால தான் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் சேவ். ஏன்னா வில்லன் தேவை, வில்லன் இருந்தா தான் ஹீரோக்கு வேலை, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு விடயம். சரி, முத்து விடயத்தில் அவரையே ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணல, ஏன் அவருடைய காட்சிகள் வந்து கம்மியா இருந்துச்சு விஜய் சேதுபதி அண்ணா அவரோட ஷோல அப்படின்னா, 2 மணி நேரம் ஷோ நடந்துச்சு. மக்கள் செல்வன் மக்கள் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய ஷோல Muthukumaran அவர்கள் அந்த 2 மணி நேரத்துல ஒரு 10 நிமிஷம் கூட அவருடைய காட்சிகள் வந்திருக்குமான்றது சந்தேகம் தான். 8 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து வைங்க. இந்த சௌந்தர்யா ஜாக்லின் அருணுக்கு வந்து ஸ்பேசஸ் வந்து அதிகம். மனசாட்சி படி சொல்லுங்க, இந்த ஷோ முடியக்குள்ள மக்கள் செல்வனுக்கு அப்புறம் மனசுல நின்னது யார் பேசின வார்த்தைகள், யார் பண்ண விடயங்கள், இவரை பிடித்தோ பிடிக்காமலோ ஒரு நபர் தான் ஹைலைட்டா இருந்ததுன்னா யாரு? Muthukumaran. அங்கேயே கதை முடிச்சிட்டார்ல. 10 நிமிஷத்துல இந்த சம்பவம் பண்றாருன்னா ஜாக்லின் சௌந்தர்யா அருணுக்கு கொடுத்த இதை பண்ணியிருந்தாருன்னா ஷோவையை முடிச்சிருப்பாரு. சரியா? ரவீந்தர் சார் அவர்களை ஏன் அவங்க ஃபர்ஸ்ட் வீக்கே வெளியில அனுப்புனாங்க? அவங்களுக்கு ஓட்டெல்லாம் ரெண்டாவது விடயம் தான், ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு கண்டென்ட் வேணும். ஆனா ரவீந்தர் சாரை ஏன் வெளியில அனுப்புனாங்க? மனுஷன் வந்து ஒரு 10 வீக்ல பண்ண வேண்டியதை ஃபர்ஸ்ட் வீக்லயே பண்ணிட்டாரு. அத்தனை பேரையும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. நல்லா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ரவீந்தர் சார் அங்க வெளியில போக சொல்றாரு, நான் நம்புற முதலாவது நபர் Muthukumaran நீ அப்படின்னு. அப்ப எந்த அளவுக்கு அவருடைய கணிப்பு இருந்திருக்கு? ஸோ அதுதான் மேட்டர். ஸோ முத்து அவர்களை பேச விட்டா இந்த 10 நிமிஷத்துலயே இவ்வளவு தூரம் முடிச்சு விட்டுட்டானே, எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணிட்டானே, அப்ப மீதி விட்டா இந்த ஷோவையை முடிச்சிருவா. அதனால தான் வச்சிருக்காங்க. எப்பயுமே பெரிய எவெண்ட் இல்லை, அது என்ன நிகழ்ச்சிகளா இருக்கட்டும் இல்லை நம்ம WW இருக்கட்டும், மெயின் ஸ்டார்ஸோட கேம் வந்து எண்டில் தான் வரும். சரிங்களா? அவங்கள வச்சிருப்பாங்க. நடுவில் இந்த சில்லறைகளை ஆட விடுவாங்க. சில்லறைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மெயினோட மேட்ச் நடக்கும். அதான் நடக்குது. சரிங்களா? நம்ம எண்ணங்களுக்கு எப்பயுமே பவர் அதிகம். அது எல்லாத்தையும் விட எனக்கு சில விடயங்கள் பர்சனலி நிறைய தெரியும். அதனால don't worry மக்களே.
டைட்டில் நம்மளது, வேற லெவலில் அடிக்கிறோம். பிறக்க போற பொங்கல் முத்துக்குமரனோட வெற்றியில பிறக்கும், சரிங்களா? ஸோ நான் வந்து வேற மாதிரி என்ஜாய் பண்ணேன். இதுதான் மேட்டரு. ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நாளைக்கு இன்னும் இருக்கு, நாளைக்கு இன்னும் இருக்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்தது மஞ்சரி அவர்களுக்கு, சேது அண்ணாக்கு, அப்புறம் டப்பா அருண், டபக் டப்பா அருண், அந்த அர்ச்சனாக்கெல்லாம் இன்னொரு வீடியோக்கள் பேக் டு பேக் வரும். அதையும் பாருங்க. உங்களோட கருத்துக்கள் நான் பேசியிருப்பேன் அப்படின்னு நம்புறேன். நன்றி.